அல்லேலூயா, அல்லேலூயா! புலர்ந்தது நமக்கு புனித நாள். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர், ஏனெனில் உலகின்மீது எழுந்தது பேரொளி இன்றே. அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். புலர்ந்தது நமக்கு புனித நாள், உலகின் மீது எழுந்தது பேரொளி இன்றே. இந்த வார்த்தைகள் ஒரு புதிய விடியலையும் நம் உலகத்தின் இருளை நீக்கும் தெய்வீக ஒளியையும் நமக்கு நினைவுபடுத்துகின்றன. அந்த ஒளி இயேசு கிறிஸ்துவே. அவர் நம் வாழ்வில் நுழையும் போது நமது பயங்கள், கவலைகள், சந்தேகங்கள் யாவும் விலகி நம்பிக்கையும் அமைதியும் பிறக்கின்றன. இன்று இந்த புனித நாள் நமக்கு என்ன அர்த்தம்? நாம் ஒவ்வொருவரும் நம் இதயத்தில் இந்த ஒளியை ஏற்றுக்கொண்டு இறைவனின் பேரன்பையும் கருணையையும் அனுபவிக்க அழைக்கப்படுகிறோம். பிற இனத்தாரே வருவீர், இறைவன் மலரடி தொழுவீர் என்ற அழைப்பு நாம் அனைவரும் நமது வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் ஒரே பரமத்தந்தையின் பிள்ளைகள் என்பதை உணர்த்துகிறது. நம்மை சூழ்ந்திருக்கும் இருளில் நாம் இந்த ஒளியை எப்படி பிரதிபலிக்கப் போகிறோம்? ஆண்டவரே, இந்த புனித நாளில் உமது ஒளியை எங்கள் இதயங்களில் பொழியுமாறு உம்மை வேண்டுகிறோம். எங்கள் பாதைகளை தெளிவுபடுத்தி உமது பேரொளியில் நாங்கள் வாழவும் உமது அன்பை பிறருக்கு பகிரவும் எங்களுக்கு அருள் புரியும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.